தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.
கிளியராகவே இல்லைம்மா. ஆ.
अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे जागे तव शुभ आशीष।
தாய் மண்ணின் மகத்துவத்தையும் தேசப்பற்றையும் என்றும் மறவாத நமது தங்கவயல் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் இன்றும் ஓய்வின்றி நமது நாட்டில் கொண்டாடப்படும் முக்கிய நாட்களான சுதந்திர தினம், குடியரசு தினம், கார்கில் தினம், ராணுவ தினம் போன்றவற்றை மறவாமல் தொடர்ந்து கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் இன்று நடைபெற்ற குடியரசு தின நிகழ்ச்சியினை அம்பேத்கர் பள்ளிக்கூடம் முன்பாக அமைந்துள்ள வார் மெமோரியலில் மிக எழுச்சிகரமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கு பெற்றார் பி.ஜி.எம்.எல் (சி.எஸ்.ஓ) திரு அமித் குமார் மிஸ்ரா அவர்கள்.
மணிக்கொடி சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.
இந்த தேசப்பற்றான நிகழ்ச்சியினை சீரும் சிறப்புமாக நடத்தினார் ஓய்வு பெற்ற வார் மெமோரியலை சேர்ந்த சேர்மன் திரு புண்ணியமூர்த்தி, வார் மெமோரியல் நிறுவனர், பிரசிடெண்ட் திரு சூசைநாதன், ஜெனரல் செக்ரட்டரி திரு சத்தியசீலன், வார் மெமோரியல் நிறுவனர், ஜாயிண்ட் செக்ரட்டரி திரு ஆனந்தன், வைஸ் பிரசிடென்ட் திரு பாபு, ட்ரெஷரர் திரு பாலகிருஷ்ணன், ஆர்கனைசர் திரு ரமேஷ்குமார், கோ ஆர்கனைசர் திரு கிருஷ்ணமூர்த்தி, கோ எக்ஸிகியூட்டிவ் மெம்பர் திரு வெங்கடேசன், திரு ஈசாக், டைரக்டர்கள் திரு ரகுநந்தன், திரு மணிவண்ணன் மற்றும் திரு சாம் உள்ளிட்டோர் நடத்தினர்.
सबसे पहले मैं आप सभी को 77th Republic day के अवसर पर आपको सभी, आपके घर परिवार सबको शुभकामनाएं और आशीर्वाद देता हूं। आप सभी को पता है कि 26 जनवरी 1950 के दिन, आज के दिन ही भारत का संविधान लागू हुआ था। हमारा स्वतंत्रता दिवस तो 15 अगस्त 1947 को है, लेकिन 26 जनवरी 1950 को हम लोग हर एक साल रिपब्लिक डे मनाते हैं। तो ये इसलिए मनाते हैं कि आज के दिन ही हमारा संविधान लागू हुआ था 1950 को।
हमारा संविधान बनने में टोटल 2 साल 11 महीने 18 दिन लगे थे। तो यह संविधान बन के 26 नवंबर 1949 को तैयार हो गया था, लेकिन ये 26 जनवरी 1950 को ही क्यों लागू हुआ? तो ये 26 जनवरी का दिन इसलिए चुना गया क्योंकि 26 जनवरी 1929 को कांग्रेस के अधिवेशन में पहली बार संपूर्ण स्वराज, पूर्ण स्वराज की घोषणा की गई थी कि अंग्रेजों से हम लोग को पूर्ण आज़ादी चाहिए। तो इसी दिन की महत्ता को ध्यान में रखते हुए 26 जनवरी 1950 के दिन भारत का संविधान लागू किया गया और इसी दिन से हम लोग गणराज्य बन गए, रिपब्लिक ऑफ इंडिया बन गए, जिसमें भारत का जो सर्वोच्च पद है वो जनता के द्वारा चुना हुआ होता है। जनता का शासन जनता के लिए, जनता के द्वारा। तो इसी भावना से हम लोग हर एक साल 26 जनवरी को सब गणतंत्र दिवस मनाते आ रहे हैं। तो आज हम लोग आज़ादी के 77 इयर्स में हम लोग गणतंत्र दिवस को आज मना रहे हैं। तो इस अवसर पर मैं आप सभी को, आपके परिवार को, सबको शुभकामनाएं देता हूं। आप लोगों ने अपने पूरी जवानी देश के नाम लगा दिया, तो आपके परिवार में सुख शांति समृद्धि रहे। आपके कारण ही देश आज प्रगति कर रहा है, इसमें आपका भी बहुत बड़ा योगदान है। इन सभी और इस मौके पर मैं उन शहीदों को भी याद करना चाहता हूं जिन्होंने सुप्रीम सेक्रीफाइस देके अपना जीवन बलिदान दिया और देश की सेवा में काम आए। तो इस अवसर पर मैं सभी शहीद के परिवारजनों को शुभकामनाएं देता हूं कि आपके परिवार की कुर्बानी के कारण ही आज देश शान से दुनिया के सामने अपना परचम लहरा रहा है। इन सभी बातों को ध्यान में रखते हुए मैं आपको पुनः गणतंत्र दिवस की ढेर सारी शुभकामनाएं देता हूं। Thank you.
என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் சேர்மன் சார் கூப்பிட்ட நேரத்தில் வந்து இங்கே எல்லா வேலையும் பார்த்து கொண்டு சொல்லி போனார். அதே போல் டைரக்டர்ஸும் கோஆர்டினேட்டரும் ஆர்கனைசரும் டைரக்டர்ஸும் பிரசிடென்ட்டும் மற்றும் ட்ரெஸரரும் மெம்பர்ஸும் லோகேஷ் சாரும் ஆனந்த் சார் ஜாயிண்ட் செக்ரட்டரி அவரும் அனைவருக்காக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் என்னுடன் சேர்ந்து பணிபுரிந்து இந்த வார் மெமோரியல் பெருசாக பண்ண வேண்டும் என்று அவருடைய என்னுடைய கோரிக்கையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு என்னுடன் சேர்ந்து 4 நாட்களாக இந்த ஏற்படுத்தியிருக்கார். மிகவும் நான் சந்தோஷப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்று நாம் இங்கு ஏன் கூடியுள்ளோம் என்றால், 77வது குடியரசு தின விழாவை கொண்டாடுவதற்காக நாம் இங்கு கூடியுள்ளோம். 1950இல் ஜனவரி 26ஆம் தேதி நம் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு அதற்கான தேவையான law and orders, Constitution of India, அண்ணல் டாக்டர் BR Ambedkar அவர்களால் தயாரிக்கப்பட்டு நம் இந்த சட்டம் வந்து 1950இல் ஜனவரி 26ஆம் தேதி நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதில் நமக்கு அனைவருக்கும் ஏற்ற தாழ்வு இல்லாமல் சுதந்திரமாக வாழ வழிவகுத்தது அந்த Constitution of India. Constitution of India என்பது ஒரு சுப்ரீம் பவர், இந்த நாட்டை வழி நடத்தக்கூடியது. Happy Republic Day to all.
Good morning, everyone. Today we are celebrating our 77th Republic Day at our War Memorial. We wanted to make it a very in a more grand way, but we have done it very nice today. We are very happy to tell that everybody supported us in making that event a successful. And I request all the ex-servicemen and all civilians who can generously donate whatever amount they can do for this war memorial. We have a lot of work to do. We have started our granite work, still pending works are there, and everybody should join together, join hands. And this is a memorial. When anybody enters this KGF, they should feel very proud of this place. They should think that that patriotism should come in their mind, heart, that we are entering a war memorial. It is not a place, visiting place thing, that is not a public, what is that, this place. Everybody should have that patriotism, and we would like to ask any people who can donate us to complete this work process very shortly. And then during Kargil, we have to complete all the work and make it more grand in this KGF premises.
Thank you.
मेरे सभी प्यारे भाई बहनों और आज जो ये विद्यार्थी हैं मेरे संग, आज का दिन जो है बहुत ही विशेष दिन है। इस दिन के लिए हम लोगों ने कितने सालों से, मतलब उस जमाने में, मतलब इस आज का दिन कैसे शुरू हुआ, इसके लिए हम कुछ ना कुछ आज के दिन हर साल हम मनाते हैं। किस लिए कि ये जो 47वां मतलब 77 साल हो गए हमारे संविधान शुरू होकर, लेकिन आज तक ये हम हर साल बराबर मनाते चले आ रहे हैं। और हमें बहुत खुशी है कि ये जो साल है हम लोगों ने इतना, ये भाइयों ने और ये जवानों ने, जो एक सर्विसमैन है, इन लोगों ने इतना अच्छा और इतने अच्छे तरीके से, मैं कल से देख रही हूँ कि यहाँ पे कितना काम चल रहा है और मुझे बहुत खुशी हुई कि इन्होंने इतना अच्छा मनाया।
We celebrate the 77 26 January Independence Day. We are gathered to celebrate. Republic Day is the national festival of India. It is celebrated 26 January every year and very proud of our country. It has also the national holiday of the India. It has been celebrated the 1950. On this day, Constitution of our country come into the effect. India flag is hosted every year on this day. The Republic Day parade is big event of this day our nation. The parade is held on Red Fort in New Delhi every year. This day, if feels and feeling of national every day. One and all, thanks to one and all. Thank you. Happy Republic Day.
எல்லாரும் நம் சுதந்திர நாட்டுக்காக எல்லாம் பேசினாங்க. பட் உலகத்திலேயே 1000 பேர், கோடி பேர் வராங்க, வாழறாங்க, சித்துறாங்க. ஆனா உலகத்திலேயே நம்ம வார் மெமோரியல்னு வரைய வீரர்களுக்குன்னு வரைய கல் நடுக்கிறது வீரர்களுக்கு ஒண்டி தான். நம் ராணுவ வீரர்களுக்காக இந்த கல் நட்டு இருக்கிறோம். இது ஒரு கல் வந்து சாமிக்கு தவிர நம்ம வீரர்களுக்கு தான் நடுறோம். அதனால நம்ம இந்த கல்லை வந்து பராமரித்து இதுக்கெல்லாம் உதவி செய்த எல்லாருக்கும் நன்றி.
ರಿಪಬ್ಲಿಕ್ ಆಫ್ ಡೇ ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ಇಲ್ಲಿ ನಾವು ಎಲ್ಲ ಹೇಳಿದ್ದಾರೆ, ರಿಪಬ್ಲಿಕ್ ಡೇ ಏನಂದ್ರೆ ಎಲ್ರಿಗೂ ಗೊತ್ತು. ನಾನು ಒಂದೇ ಒಂದು ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಮಾಡೋದು ಏನಂದ್ರೆ, KGFನಲ್ಲಿ ನಾವು ಸುಮಾರು ಜನ ಎಕ್ಸ್ ಸರ್ವಿಸ್ ಮೆನ್ ಇದ್ದೀವಿ. ಅವರೆಲ್ಲ ಒಗ್ಗಟ್ಟಾಗಬೇಕು. ಒಗ್ಗಟ್ಟಾಗಿ ನಮಗೆ ಇದು ಒಂದು ಒಳ್ಳೆ ಹೈವೇನಲ್ಲಿ ಇರೋದು ಇದು ನಮ್ಮ ವಾರ್ ಮೆಮೋರಿಯಲ್. ಈ ವಾರ್ ಮೆಮೋರಿಯಲ್ ನಮ್ಮನ್ನ ಇದು ಶೈನ್ ಮಾಡಬೇಕು. ಹೊರಗಡೆಯಿಂದ ಯಾರು ಬಂದ್ರು ಈ ಜಾಗದಲ್ಲಿ ನೋಡಿದ್ರೆ ಅವರು ತನ್ನಷ್ಟೇ ನಿಂದು ಸಲ್ಯೂಟ್ ಹೊಡೆದು ಹೋಗ್ಬೇಕು. ಆ ತರ ಒಂದು ನಮ್ಗೆ ಒಂದು ಕೆಲಸ ಇದೆ. ಯಾಕಂದ್ರೆ ಇದು ಒಳ್ಳೆ ಶೈನ್ ಮಾಡ್ಬೇಕು. ನಮಗೆ ಬೇರೆ ಯಾವ ಸಪೋರ್ಟ್ ಇಲ್ಲ. ನಾವು ಒಂದು 10-15 ಜನ ಇದ್ವಿ. ನಾವೇ ಅದು ಸೇರ್ಕೊಂಡು ಏನೋ ಒಂದು ನಮ್ಮಿಂದ ಆಗಿದ್ದು ನಾವು ಇದು ಮಾಡ್ತಾ ಇದೀವಿ. ಎಲ್ಲ ಎಕ್ಸ್ ಸರ್ವಿಸ್ ಮ್ಯಾನ್ ನಾ ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಮಾಡೋದು ಏನಂದ್ರೆ, ನಿಮ್ ಕೈಯಿಂದ ಎಷ್ಟು ಆಗುತ್ತೆ, ನಿಮ್ಮಿಂದ ಎಷ್ಟು ಆಗ್ತದೆ, ಅದು ಒಂದು ಡೊನೇಟ್ ಮಾಡಬೇಕು. ನಮ್ದು ರಿಜಿಸ್ಟರ್ ಇದೆ, ನಾವು ರಿಜಿಸ್ಟರ್ ಇಟ್ಕೊಂಡಿದ್ವಿ, ಡೊನೇಟೆಡ್ ಬುಕ್ ಇದೆ. ನಾವು ನಿಮ್ದು ಎಷ್ಟು, ನಿಮ್ಮ ಕೈಯಿಂದ ಎಷ್ಟು ಆಗ್ತದೆ ಅಷ್ಟು ಮಾಡಿ ಅಂತ ನನ್ಗೆ ಒಂದು ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಮಾಡ್ತೀನಿ. ಅದೇ ತರ ನಮ್ಮ KGFನಲ್ಲಿ ಇರೋರು ಸಿವಿಲಿಯನ್ಸ್ ಆಗಲಿ. ಯಾಕಂದ್ರೆ ನಮ್ಮ KGF ತಾಲೂಕಿನಲ್ಲಿ ಈ ತರ ಒಂದು ಇದು ಎಲ್ಲಿ ಇಲ್ಲ, ಎಲ್ಲೆಲ್ಲೂ ಮಾಡ್ತಾರೆ ಎಕ್ಸ್ ಸರ್ವಿಸ್ ಮ್ಯಾನು, ಒಳ್ಳೆ ಸಂತೋಷ. ಆದ್ರೆ ಇದು ಎಂಟ್ರೆನ್ಸ್ ಇರೋದು ನಮ್ಮ ಸ್ವಲ್ಪ ಒಂದು ಒಳ್ಳೇದು ಮಾಡ್ಬೇಕಂತ ನನ್ಗೆ ಒಂದು ಆಸೆ. ನಮ್ಮ ಟೀಮ್ ಒಂದು ನಾವು ಅದರ 15 ಜನ ಇದ್ದೀವಿ. ಇನ್ನೂ ಸ್ವಲ್ಪ ಎಕ್ಸ್ ಸರ್ವಿಸ್ ಮ್ಯಾನ್ ಬಂದು ಸೇರ್ಕೊಂಡು ಇದು ಸ್ವಲ್ಪ ಕೋಆಪರೇಟ್ ಮಾಡಬೇಕು. ನಂದು ಅದೇ ಒಂದು ರಿಕ್ವೆಸ್ಟು. ಜೈ ಹಿಂದ್, ಜೈ ಕರ್ನಾಟಕ.
கூடிய வார் மெமோரியல் அசோசியேஷன் மெம்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். 77 ரிபப்ளிகன் இது welcome. Next இந்த கார்கில் வாரு இன்னும் கோஆப்ரேஷன் பண்ணி இன்னும் கிராண்டாக செய்யணும்னு என்னுடைய ஆசை. சில இன்னும் இன்கம்ப்ளீட்டட் ஒர்க் இருக்குது. அதெல்லாம் கார்கில் வார்க்கு சேர்ந்து ஒரு KGF ஒரு டர்ன் பார்க்குற மாதிரி ஒரு பூஸ்ட் பண்ணுற மாதிரி KGF இந்த கார்கில் வார் பார்க்கணும். இந்த மெயின் ரூட்டில் இருக்குது. இது எல்லாம் கோஆப்ரேஷன் கொடுத்து ரொம்ப செலிப்ரேஷன் ரொம்ப இந்த கார்கில் வார் வந்து நம்ம KGF யாரும் நடத்தக்கூடாது, அது மாதிரி நடத்தி நம்ம ஒரு கிராண்டாக பண்ணோம். எல்லாம் ஒத்துழைக்கணும், எல்லாம் கோஆப்ரேஷன் கொடுத்து நம்ம முன்னுக்கு போகணும். Thank you.
Padma Bhushan, Padma Vibhushan, ಅದರಲ್ಲೂ ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ 7-8 ಜನಕ್ಕೆ ಈ ಒಂದು ಪ್ರಶಸ್ತಿಗಳನ್ನು ದೊರೀತಾ ಇದೆ. ಮತ್ತೆ ಮುಖ್ಯ ವಿಶೇಷವಾಗಿ ನಮ್ಮ ಭಾರತ ದೇಶದಲ್ಲಿ ಗಗನಯಾತ್ರಿಯಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ಶುಕ್ಲಾ ಅವರು ಕೂಡ ಈ ದಿನ ವೀರಚಕ್ರ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಪದಕವನ್ನು ಕೊಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಈ ಒಂದು ಗಣರಾಜ್ಯೋತ್ಸವ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ದೇಶದ ಭಕ್ತಿಯನ್ನು ಹೊಂದಬೇಕು. ಎಷ್ಟೋ ಜನ ಈ ಸೈನಿಕರು ಕಾರ್ಗಿಲಲ್ಲಿ ಈ ದೇಶಕ್ಕೋಸ್ಕರ ಪ್ರಾಣ ತ್ಯಾಗ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅವರ ಒಂದು ಜ್ಞಾಪಕಾರ್ಥವಾಗಿ ನಾವೆಲ್ಲ ಕೂಡ ಒಂದು ಎಲ್ಲ ಒಗ್ಗಟ್ಟಿಂದ ಪ್ರತಿಯೊಬ್ಬರು ಕೂಡ ಕಾಳಜಿ ವಹಿಸಿ ಒಂದು ಆಡಳಿತಾತ್ಮಕ ಸುವ್ಯವಸ್ಥೆಯನ್ನು ಕಾಪಾಡ್ಕೊಂಡು ಬರಬೇಕು, ಒಂದು ನಿಯಮಗಳನ್ನು ಪಾಲನೆ ಮಾಡ್ಕೊಂಡು ಬರಬೇಕು ಅಂತ ಹೇಳ್ತಾ, ಇವತ್ತು ಒಂದು ದಿವಸ ಗಣರಾಜ್ಯೋತ್ಸವನ ಆಚರಣೆ ಮಾಡೋದು ಅಲ್ಲದೆ ಪ್ರತಿ ದಿವಸ ಕೂಡ ನಾವು ಕರ್ತವ್ಯವನ್ನು ಪಾಲನೆ ಮಾಡಬೇಕು, ನಿಯಮಗಳನ್ನು ಪಾಲನೆ ಮಾಡಬೇಕು, ನಾವು ದೇಶಭಕ್ತಿಯನ್ನು ಹೊಂದಬೇಕು ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಹೇಳ್ತಾ, ಅದಕ್ಕೆ ಈ ಒಂದು ಎಲ್ಲ ನೆರವೇರತಕ್ಕಂಥ ಗಣ್ಯರಿಗೆ ಮತ್ತು ಮಾಜಿ ಸೈನಿಕರಿಗೆ ಅನೇಕರಿಗೆ ನನಗೆ ಧನ್ಯವಾದಗಳು ತಿಳಿಸ್ತಾ, ಎರಡು ಮಾತುಗಳನ್ನು ಹೇಳೋದಕ್ಕೆ ಆಸ್ಪದ ಕೊಟ್ಟಿರ್ತಕ್ಕಂಥ ಎಲ್ಲರಿಗೂ ವಂದಿಸ್ತಾ ನನ್ನ ಮಾತುಗಳನ್ನು ಮುಗಿಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಜೈ ಹಿಂದ್, ಜೈ ಕರ್ನಾಟಕ.